வணக்கம், நான் உங்கள் வேண்டப்பட்ட விரோதி எம்பிஆர். கரூர் tvk பரப்புரையப்போ உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இது யார் இரங்கல் சொன்னாலும், தமிழ்நாடே வந்து உங்களுக்கு சொன்னாலும் அந்த துக்கம் நம்மளை விட்டு போக போகிறது கிடையாது. அதே மாதிரி நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ நீங்கள் டிவிகேவாக இருங்க, டிஎம்கேவாக இருங்க, ஏடிஎம்கேவாக இருங்க, பாஜகவாக இருங்க, நாம் தமிழர் கட்சியாக இருங்க, எதா வேணாலும் இருங்க, எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, எந்த தலைவரை வேணால் நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க. ஆனால் அது வந்து நம்ம ஓட்டு போடும் பொழுது காட்டினா போதும். குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க எத்தனை பேர், ஓட்டே இல்லாத 4 வயசு குழந்தை, 1 வயசு குழந்தை, இதையெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போயே ஆகணுமா? போகாதீங்க. அவங்களுக்கு எந்த கட்சியாக இருந்தாலும், நான் எந்த கட்சி சார்ந்தும் பேசலை, எந்த கட்சியாக இருந்தாலும் அது ஆயிரத்தில் அது அவங்களுக்கு ஒரு கூட்டம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்கிறதுல லட்சத்தில் ஒரு நிகழ்வு இது. நாளைக்கு வேறு ஏதாவது நடந்ததுன்னா மறந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் காலத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கு தான் இது வந்து துக்கம். 40 பேர் இல்லை, இது 40 வீடு, 40 குடும்பம். அதனால் நம்ம குடும்பத்தை நாம தாங்க பார்த்துக்கணும். இந்த மாதிரி பெரிய பெருங்கூட்டம் வர இடத்துக்கெல்லாம் போகாதீங்க. நம்ம ஆதரவை வந்து ஓட்டு மூலியமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட போதும். ஓட்டு போடுறோமா, இப்போ எனக்கு இந்த தலைவனை பிடிக்கும், ஸ்டாலின் ஐயாவை பிடிக்கும், விஜய் அண்ணனை பிடிக்கும், நாம் தமிழர் இவர் சீமான் அண்ணனை பிடிக்கும், திருமானனை பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு போட்டு உங்கள் ஆதரவை தெரிவிங்க. சோறு தண்ணி இல்லாமல் ஒரு அவ்வளவு கூட்டத்தில் நெருக்கத்தில் நாம் போய் அவங்கள கண்ணை இப்படி நேரில் பார்த்து தான் நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்றைக்கி நேற்று ஒரு நாள் அது நடக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி எல்லாமே இயல்பாக அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டு எப்பயும் போல் சந்தோஷமாக இருந்திருக்கலாம்ல.
அதாவது உங்களுக்கு நான் சொல்கிறது எப்படின்னா, எத்தனை நடந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு நாம தாங்க இருக்கோம். நம்ம குடும்பத்தில் ஒரு இழப்பு, ஒரு உடம்பு சரியில்லைன்னா நம்ம எவ்வளோ துடிக்கிறோம். இப்போ உயிராக போயிருக்கே, அடுத்த வாரம் அடுத்த நியூஸ் போட்டு போயிடுவாங்க. அடுத்த வாரம் வேறு ஏதாவது ஒரு இது வந்து ஒரு நிகழ்ச்சி வந்துச்சுன்னா அவங்க போயிடுவாங்க. இது நீங்கள் ஒரு வாரத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ 10 வருஷமோ ஒரு 100 வருஷம் ஆனாலும் உங்கள் குடும்பத்தில் இந்த இது போகுமா? அவங்களுக்கு ஜஸ்ட் இது ஒரு நிகழ்வு தான். வருத்தப்படுவாங்க, இல்லைன்னு சொல்ல. அடுத்தது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு அவர் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரா? இல்லை இந்த மாதிரி நாங்கள் வந்து பாதுகாப்பு சரியாக கொடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்களா? இழப்பீடுன்னு சொல்லிட்டு பணம் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம், அது மட்டும்தான் மனுஷனால் முடியும். உயிரை திருப்பி எவனாலையும் கொடுக்க முடியாது. உயிர் விலை மதிக்க முடியாதது. நாம் தொட்டு தூக்கி நாம் முத்தம் கொடுத்து கொஞ்சம் நம்ம இதை அந்த உணர்வையும் அந்த உயிரையும் எந்த கட்சிக்காரங்க நினச்சாலும் கொடுக்க முடியாது. நான் இந்த கட்சி மீட்டிங்க்கு சொல்ல, எந்த கட்சி மீட்டிங்காக இருந்தாலும் குழந்தைங்க, பெண்கள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் இவங்கெல்லாம் யாருமே போகாதீங்க. உங்கள் தலைவனுக்கு வீட்டிலேருந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் அங்கே போனால் ஜெயிச்சிருவாங்களா? ஓட்டு போடுங்க, உங்கள் தலைவனுக்கு ஓட்டு போடுங்க, ஜெயிச்சுட்டு போகிறான். கூட்டத்தில் போய் நசுங்கி சாவாதீங்க. நம்ம குழந்தைங்களும் நாமளும் சாதிக்க வேண்டியது இன்றைக்கி எவ்வளவோ இருக்குது. இனிமேலாவது இந்த கூட்ட நெரிசலில் மாட்டி சாவறாங்க அப்படிங்கிற செய்தி வராத அளவுக்கு நடந்துக்குங்க. நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைங்க, நம்ம அம்மா, நம்ம அப்பா, இவங்க தான் நமக்கு முக்கியம். புரியுதுங்களா? அதனால் தயவு செய்து அரசியல் கூட்டங்களுக்கு குழந்தைங்களையோ பெரியவங்களையோ கூட்டிகிட்டு போகாதீங்க. இது என்னோட அன்பான வேண்டுகோள். தயவு செய்து தயவு செய்து உங்கள் காலில் உளுந்து மன்றாடி கேட்குறேன். எனக்கு இந்த வேதனையை மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கே இது வேதனை தான். ஆதரவை வீட்டில் இருந்தே தெரிவிங்க. கிரிக்கெட் எப்படி நம்ம டிவியில் பார்க்குறோம்ல, அவர் பேசுகிறது டிவியில் தெளிவாக கேட்கும், பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். பாதுகாப்பாக இருங்க, நம்ம குடும்பத்தை பார்த்துக்குங்க. நான் உங்கள் வேண்டப்பட்ட விரோதி. வணக்கம்.